ஒரே ஒரு பத்திரிகை சந்திப்பு விஜய் தாங்க மாட்டாரு, அந்த பிம்பம் வந்து உடஞ்சி வாங்கிடும்.
நாம் தமிழர் வந்து திரள் நிதியில தானே வந்து நீங்க கட்சி நடத்துறீங்கன்னு சொல்லி விமர்சனம் வைக்கிறாங்களே.
திரள் நிதியில கட்சி நடத்தலாம். நூத்தம்பது ரூபா இருநூறு ரூபா பெருமானம் உள்ள படத்தோட டிக்கெட்டை வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்து அந்த காசை கல்லா கட்டி அதுல கட்சி நடத்தினா அபத்தம். இல்ல இல்ல பெரியார் சரியானவர் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஒண்ணு இந்த பக்கம் நிக்கணும், இல்ல அந்த பக்கம் நிக்கணும். அவர் எதுவுமே சொல்லாம விஜய் அமைதியா இருக்காரு, வாயை திறக்கல. ஏன்னா வாயை திறந்து ஏதாவது பேசணும்னா நாம் தமிழர் தம்பிமார்கள் அண்ணன் சீமான் எல்லாரும் போட்டு பொழப்பாங்க அப்படிங்கிற பயம். நம்ம உதிரியா தான் பார்க்கிறோம். எந்தவித கோட்பாடும் இல்லாத, தெளிவான பார்வை இல்லாத, தீர்க்கமான வரையறை இல்லாத உதிரியா தான் பார்க்கிற முடியும். ஒருபோதும் விஜய் எதிரி. இந்த மாநாட்டு மேடையில பேசிய பேச்சா இருக்கட்டும், விகடன் மேடையில பேசியதா இருக்கட்டும், பரந்தூர் அந்த களத்துல பேசியதா இருக்கட்டும், இந்த பேச்சு எல்லாமே முன்கூட்டியே தயாரிக்கப்பட்டு கொடுக்கப்பட்டதுதான்.
நீங்கள் அரசியலில் வெற்றி பெற்று பதவியடையணுமா? உங்கள் எதிரிகளின் தடைகளை உடைக்க வேண்டுமா? தீராத பிரச்சனைகளை தீர்க்க வேண்டுமா? பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர சவால் விட்டு அனைத்தும் வெற்றிகரமாக முடித்து வைக்கப்படும். தொடர்புக்கு Sri Varahi Mantralayam nine three eight five six one six five seven four.
Zhagaram Voice அவர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியின் இடும்பாவனம் கார்த்தி அவர்களை சந்தித்து சமகால அரசியல் குறித்து பேச போறோம். வணக்கம் கார்த்தி.
வணக்கம்.
சமீபத்தில் வந்து தாவேக்காவோட பிரச்சாரத்துக்காக வந்து பிரச்சார வியூகத்துக்காக பிரசாந்த் கிஷோர் வந்து இருந்தார், அழைச்சிருக்காங்க. அது குறித்து திரு சீமான் அவர்கள் வந்து பதில் சொல்லும்போது அது தேவையில்லை, பணக்கொழுப்பு அப்படிங்கிற மாதிரிலாம் விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஆஹ் இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? இது வந்து தவெக மேல உள்ள ஒரு காழ்ப்புணர்ச்சினால வந்து அவர் பேசுறாரா, இல்லை வந்து ஏன் அப்படி பேசுறாரு?
இல்ல, தவெக மேல வந்து விஜய் மேல காழ்ப்புணர்ச்சி வன்மமும் கிடையாது. இது இன்னும் சொல்ல போனா இந்த இந்த பணக்கொழுப்புங்கிற பதில் வந்து விஜய்க்கு மட்டும் சொல்லப்பட்டதல்ல. பொதுவா இந்த தேர்தல் நிபுணர்கள்ங்கிற பேர்ல வந்து இந்த பணத்தை கொட்டி இறைச்சு, பல நூறு கோடியில கொட்டி இறைச்சு இந்த தேர்தல் களத்தை ஆடம்பரமா மாற்றுறதையும் போலியான கருத்துருவாக்கங்களை செய்யறதையும் நாம விரும்பல, எதிர்க்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து இதே பிரசாந்த் கிஷோர் உள்ளிட்டவங்க வந்து நரேந்திர மோடிக்கு குஜராத் வந்து வளர்ச்சி பெற்ற மாநிலம், குஜராத் மாடல் அப்படின்னு ஒரு ஊடக கருத்துருவாக்கத்தை செஞ்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இதே பிரசாந்த் கிஷோர் வந்து ஸ்டாலினுக்கு அவருக்கு ஒரு ஊடக கட்டமைப்பையும் ஒரு கருத்துருவாக்கத்தை செஞ்சு அங்கேயும் வேலை செஞ்சார். இப்ப விஜய்க்கு செய்ய இருக்காங்க. பொதுவா இது போன்ற ஆடம்பரங்களுக்கு பட்டோபங்களுக்கு நமக்கு நம்பிக்கை இல்லை, ஏற்பு இல்லை. அண்ணாவோட கூற்று தான், மக்களிடம் செல், மக்களிடம் வாழ், மக்களிடம் கற்றுக்கொள், மக்களுக்காக சேவையாற்றுங்கிறதா அண்ணாவோட உயிர் முழக்கம். அந்த முழக்கத்துக்கு ஏற்ப இங்க தேர்தலுக்கு பெரிய வியூகம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இங்க போர்க்களத்துக்கு போறாங்கன்னா வியூகம் தேவைப்படுது. தேர்தல் களத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள்கிட்ட கருத்தை கொண்டு போய் சேர்க்கிறோம், கொள்கை கோட்பாட்டை கொண்டு போய் சேர்க்கிறோம். அதன் மூலமாக அவங்க நம்பிக்கையை பெறுறோம். அவங்க நம்பிக்கை வாக்காக நமக்கு திருப்பி தர்றாங்க. நமக்கு வாக்கா கொடுத்த பிறகு நாம் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி ஒரு நல்ல நிர்வாகத்தை, நல்ல ஆட்சி கொடுக்குறோம். இவ்வளவுதான்.
இல்ல, இப்ப இந்த இந்த காலகட்டத்துக்கு அது எல்லாருமே தேவைப்படுது.
இதுதான்.
ட்ரம்ப் முதற்கொண்டு வந்து ஸ்ட்ராட்டஜிஸ்டை வச்சுட்டு தானே வந்து தேர்தல் எதிர்கொள்றேன்.
இல்ல அது ஏன்னு கேட்கிற முதல்ல நீங்க வந்து மக்களாட்சினா மக்களால் மக்களுக்காக மக்களின் ஒரு ஆட்சி தான் மக்களாட்சி அப்படின்னு ஆபிரகாம் லிங்கன் சொல்றாரு. இங்க மக்கள்கிட்ட இருந்தா ஒரு ஆட்சி அதிகாரம் வந்து நிறுவப்படணும். ஆனா போலியான அந்த கருத்துருவாக்கங்கள், போலியான முழக்கங்கள் மூலமா மக்களை ஏமாற்றி என்ன செய்ய போறீங்க? இங்க முந்நூறு கோடி நானூறு கோடியை கொடுத்து இவருக்கு மட்டுமே கொடுத்து செலவு பண்றீங்க அப்படின்னா இது வந்து இந்த முந்நூறு கோடியை நாளைக்கு போட்ட காசை எடுக்க பார்ப்பீங்களா, எப்படி எடுத்துக்கீங்க? அப்ப கொள்கை கோட்பாடு தான் தீர்மானிக்கணுமே ஒழிய இது போன்ற தேர்தல் நிபுணர்கள் வந்து தீர்மானிக்க கூடாது அப்படிங்கிறதுனால அந்த முறை மீது நமக்கு வந்து மாறுபட்ட கருத்து உண்டு, முரண் உண்டு. அப்படி சொல்லி வர்றப்ப நாம இது எல்லாத்தையும் மதிப்பிடுறோம். அது அண்ணன் என்ன சொல்றாங்கன்னா, இது என் நிலம், என் மக்கள், என் நாடு, இங்க எதை எப்படி பண்ணுங்கிறது எனக்கு தெரியாதுன்னா நான் எதுக்கு இந்த வேலையை செய்ய வரணும் அப்படின்னு கேட்கிறாரு. கூடுதலா வந்து என்ன கேட்டா வாய் கொழுப்பு போல இது பண கொழுப்பு அப்படின்னு விஜயை மையப்படுத்தி சொல்லல. ஆனா விஜய்க்கும் பொருந்தும். திமுக வந்து கடந்த முறை பிரசாந்த் கிஷோர், அதிமுக சுனில், இப்ப ராபின் சர்மா, இந்த பக்கம் திமுக அதிமுகவுல வந்து பிரசாந்த் கிஷோர் கூப்பிடுறதா ஒரு செய்தி இப்படி வச்சிருக்காங்க. அப்படி எல்லாருக்கும் பொருந்தும். திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக, தாவேக்காவும் பொருந்தும். தாவேக்காக மட்டும் இல்ல, தாவேக்காவும் பொருந்தும். இதுல வந்து பொதுவாக சொல்லப்பட்ட விமர்சனத்துக்கு உடனடியா தவெக வந்து எதிர்வினையாற்றுறாங்க. இப்ப இருபது நாட்களா வந்து பெரியார் ஈவேரா குறித்து நம்ம விமர்சனங்களை வைக்கிறோம். அப்ப விமர்சனம் வைக்கிறப்ப கொள்கை வழிகாட்டி அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த விமர்சனத்தின் மீதான அவங்க பார்வை என்ன, கருத்து என்ன, இதை ஏற்கிறாங்களா மறுக்கிறாங்களா அப்படிங்கிறதுக்கு பதில் சொல்லல. அப்ப என்ன சொன்னாங்க, நாங்க நாம் தமிழர் கட்சி பதில் சொல்ல மாட்டோம், கடந்து போறோம் நாங்க. அப்ப அதுக்கு இங்க உங்க கொள்கை வழிகாட்டின்னு சொல்ற பெரியார் ஈவேரா குறித்தான விமர்சனங்களை கடந்து போற நீங்க அதே சமயத்துல பொத்தம் பொதுவான விமர்சனம், அதுக்கு நீங்க ஏன் குறுக்க வந்து விழுறீங்க?
இல்ல, இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பிரசாந்த் கிஷோருக்கு செலவு பண்றதுக்கு வந்து எங்க கிட்ட காசு இருக்கு, இல்ல விஜய் அவர்கள் சொந்த சம்பாதிச்சு சொந்தமா உள்ள காசு அந்த காசெல்லாம் இருக்கு. நாம் தமிழர் வந்து திரள் நிதியில தானே வந்து நீங்க கட்சி நடத்துறீங்கன்னு சொல்லி விமர்சனம் வைக்கிறாங்களே.
அதாவது திரள் நிதியில கட்சி நடத்தலாம். அதாவது லாட்ரி டிக்கெட் வித்து வர்ற காசுல கட்சி நடத்தினா அபாண்டம், அபத்தம். அதே போல நூத்தம்பது ரூபா இருநூறு ரூபா பெருமானம் உள்ள இந்த படத்தோட டிக்கெட்டை வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்து அந்த காசை கல்லா கட்டி அதுல கட்சி நடத்தினா அபத்தம். ஆனா மக்கள்கிட்ட கையேந்தி அதன் மூலமா கட்சி கட்டப்படுதுன்னா இதுதான் உண்மையிலேயே ஜனநாயக அமைப்பு. ஏன்னா இந்த அமைப்பு முறை உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. இங்க திராவிட இயக்கங்கள் இருக்குது. இவங்க தொடக்க நிலையில இதே போல மக்கள்கிட்ட கையேந்தி தான் இயக்கம் நடத்துனாங்க. இன்னும் சொல்ல போனா ஐயா கருணாநிதியே வந்து கடற்கடையா போய் நிதி கட்டணம் இருக்கு. பெரியாருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல கார் வாங்குறதுக்கு, அவருக்கு கார் வாங்குறதுக்கு மக்கள்கிட்ட நிதி வாங்கினது இருக்கு. அதே போல வந்து கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் இன்னைக்கு வரைக்கும் மக்கள்கிட்ட வந்து உண்டியில இருந்தாங்க. ஒரு தனிப்பெரும் முதலாளிகிட்ட இல்ல வந்து ஒரு பன்னாட்டு நிறுவனத்துக்கிட்ட காசு வாங்குறோம்னா நாளைக்கு ஆட்சி நிர்வாகத்துக்கு வர்றப்ப அந்த தனிப்பெரும் முதலாளிக்காக அந்த பன்னாட்டு நிறுவனத்துக்காக நாம வந்து வளைந்து கொடுக்கணும், அந்த கொள்கையை வந்து வடிவமைக்கணும்.
விஜய் விஜய் சம்பாதிக்க விஜயோட
வர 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 முடிச்சிடறேன் முடிச்சிடறேன். அந்த அடிப்படையில இதுல நாம என்ன சொல்றோம்னா, இதுல திரள் நிதிங்கிறது மக்களின் பங்கேற்பு. அதாவது இந்த நாம் தமிழர் கட்சியோட கோட்பாடு பிடிக்குது, கொள்கையை பிடிக்குது, இந்த அரசியல் வெல்லணும்னு நினைக்கிறான். அந்த அரசியல் வெல்ல அவனா களத்துக்கு வர முடியல. அப்ப என்கிட்ட பொருளாதாரம் இருக்கு, என்னோட உழைப்புல இருந்து ஒரு சிறு பகுதி நூறு ரூபாயோ இருநூறு ரூபாயோ ஆயிரம் ரூபாயோ அவன் ஒரு பங்கேற்பை தர்றான். அவனோட ஜனநாயக பங்கேற்பு, அவனோட பொருளாதார பங்கேற்பு, அதுதான் உண்மையிலே வந்து ஒரு மக்களாட்சி தத்துவத்துக்கான அடிப்படையா இருக்கும். அப்ப மக்களின் பங்கேற்போடு ஒரு ஒரு கட்சி கட்டப்படுதுன்னா, அமைப்பு கட்டப்படுதுன்னா அது மக்களுக்கான அமைப்பு இருக்கும். இப்ப மக்கள் காசு போடுறான்னா எனக்கு மக்கள் எஜமான். உனக்கு தனிப்பெரும் முதலாளி காசு தரான்னா தனிப்பெரும் முதலாளி எஜமான் ஆவான். தனிப்பெரும் முதலாளி எஜமான் ஆவான்னா அந்த கட்சி யாருக்கானதா இருக்கிற கேள்வி. இதுல வந்து விஜய் காசா சொந்த காசா, அவங்க ஐம்பது கோடி போட்டு மாநாடு நடத்தினாங்க. நாங்க விமர்சனமே பண்ணலையே, எங்களுக்கு எந்த விமர்சனமும் இல்லையே, அதெல்லாம் பேச ஒண்ணும் இல்லை. நாங்க அந்த காசு சொந்த காசா கடன் வாங்கின காசா அதை கேட்கல. இந்த முறை இருக்குல்ல, இந்த தேர்தல் வியூக நிபுணர்களை வைத்துக்கொண்டு இந்த அணுகிற முறையை அடிப்படையில பிழை. அது தவெக செஞ்சாலும் சரிதான், திமுக செஞ்சாலும் சரிதான், அது சரியா இருக்காது. அது நல்வாழ்வுக்கு, மக்களோட நல்வாழ்வுக்கு, நல்ல நிர்வாகத்துக்கு, நல்ல ஆட்சிக்கு, ஒரு நல்ல அரசியலுக்கு இட்டு செல்லாதுங்கிறத அவங்களோட விமர்சனம், குற்றச்சாட்டு. அதை வைக்கிறமே ஒழிய அது எந்த பணமும் இல்லை. இந்த திரள் நிதி அப்படின்னு பேசுவாங்கன்னா அடிப்படை புரிதல் கூட இல்லாத அறவேக்காடுகளை தான் இருக்காங்க அப்படின்னு புரிதல் இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இதுல தவெக வந்து இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாம் கூட்டணிக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாம் திரள் நிதி குறித்து என்ன வர வச்சிருக்காங்க? ஏன்னா திரள் நிதி மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டவங்க அவங்க. ஏன்னா எங்களுக்கு முன்பிருந்து அவங்க அதை செய்யறாங்க. அப்ப இதை கொச்சப்படுத்தி பேசுவீங்கன்னா இது ஏளனப்படுத்துறது, மக்களை வந்து இழிவுபடுத்துவது. மக்கள் தரக்கூடிய காசை வந்து திரள் நிதி கொச்சப்படுத்துவீங்கன்னா அப்ப நீங்க வந்து உங்க கட்சியில லாட்ரி மார்ட்டினோட அதிபர் அதிபர் லாட்ரி மார்ட்டினோட ஆஹ் மருமகனை வச்சிருக்கீங்க, அதுக்கு என்ன பண்றது?
இல்ல, இப்ப கட்சி எப்ப வந்து நாம் தமிழர் கட்சிக்கும் தவெகவுக்கும் எப்ப வந்து ஒரு எதிர் எதிர் துருவனம் துருவங்களா ஆனது? ஆனா ஏற்கனவே கட்சி ஆரம்பிக்கும் போதே நாம் தமிழர் கட்சி திரு சீமான் அவர்கள், நீங்கள் இருந்து எல்லாருமே நாம் தமிழர் கட்சியில எல்லாருமே விஜய் அரசியலுக்கு வர்றது நல்லதுன்னு நினைக்கிறாங்க. ஆனா எப்ப எதிர் எதிர் துருவங்களா மாறுது?
இல்ல, விஜய் மீது தனிப்பட்ட முறையில எந்த விரோத போக்கும் இல்லை. அவர் வந்து கட்சி தொடங்குறப்ப நாம் தமிழர் கட்சிக்கு போட்டியா வந்துவாரு அப்படின்னு நாங்க நினைக்கல. நாங்க வரவேற்றோம். கட்சி தொடங்குற ஜனவரி பிப்ரவரி ரெண்டுன்னு நினைக்கிறேன், ரெண்டு என்னமோ அவர் கட்சி பெற தமிழக வெற்றி கழகம் அறிவிச்சார். நாங்க வரவேற்றோம், வாழ்த்தணும். அதே சமயத்துல திமுகவை சேர்ந்த மூத்த நிர்வாகிகள், அமைச்சர் பெருமக்கள்லாம் விமர்சனம் பண்ணாங்க. விஜய் கோட்பாட்டை அறிவிக்கல, கொள்கை அறிவிக்கல, கொடி அறிவிக்கல, நோக்கங்கள் அறிவிக்கல, எதிரி அறிவிக்கல, வலதுசாரியா இடதுசாரியா எதையும் அறிவிக்கல. ஆனா அறிவிப்பதற்கு முன்பாகவே அவரை கடுமையா விமர்சனம் பண்ணாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி அப்படி எந்த விமர்சனத்தையும் வைக்கல. தட்டி கொடுத்தோம், பாராட்டணும், வர வரவேற்றோம். அவருக்கு நெருக்கடி வந்தப்ப அவருக்கு ஆதரவா குரல் எழுப்பணும். அப்படி தொடர்ச்சியா வர்றப்ப அதுல மாநாட்டு மேடையில வந்து விஜய் சொல்றாரு, திராவிடமும் தமிழ் தேசியமும் இந்த மண்ணோட ரெண்டு கண்கள்ங்கிறார். இந்த திரைப்படங்கள்ல வந்து நடிக்கிறவங்க பத்தி கேட்பாங்க, உங்களுக்கு ரஜினிகாந்த் பிடிக்குமா, கமலஹாசன் பிடிக்குமா, இல்ல பாலுமகேந்திரா பிடிக்குமா, பாலச்சந்தர் பிடிக்குமா, ஏ ஆர் ரஹ்மான் பிடிக்குமா, இளையராஜா பிடிக்குமா அப்படின்னு. அப்ப ஏதாவது பதில் சொல்றதுக்கு திணறிக்கிட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, ரெண்டு பேரும் ரெண்டு கண்கள்பாங்க. அதே போல திராவிடமும் தமிழ் தேசியமும் ரெண்டு கண்கள் அப்படின்ட்டு. அது அபத்தமான பறவையா இருந்துச்சு. நாம வந்து திராவிடம் வேறு, தமிழ் தேசியம் வேறு. திராவிடம்ங்கிறது ஒரு போலி, திராவிடன் ஒரு இனம் இல்லை, திராவிடங்கிறதுக்கு ஒரு தேசியம் இல்லை, அது போலியாக உருவாக்கப்பட்ட ஒரு புனை பெயர், இடுகுறி பெயர்னு சொல்றோம். அப்ப திராவிடம்ங்கிற ஒன்றை வந்து சுமத்தி, தமிழக தலையில சுமத்தி, திராவிடம் தமிழ் தேசியம் இரு கண்கள்ங்கிறப்ப ஒரு போலியான ஒன்றை கொண்டு வர்றப்ப கோட்பாட்டு ரீதியான ஒரு முரண் ஏற்படுது, கருத்தியல் ரீதியான ஒரு சண்டை ஏற்படுது. அந்த சண்டை தான். இன்னும் சொல்ல போனா நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டின்னு நான் சீமான அறிவிச்ச பிறகு நூறுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல வேட்பாளர்களை முடிவு செய்த பிறகு நாம் தமிழர் கட்சியோட உயர்மட்ட குழு கூட்டம் சென்னை நடந்துச்சு. அதுக்கு நந்தன் படத்தோட அந்த பாராட்டு விழாவுக்கும் அடுத்த நாள் அந்த கூட்டத்துல அண்ணன் சொன்னது என்னன்னா, விஜயை வந்து நீ விமர்சிக்க கூடாது, அவனை உடன் பிறந்தவன் சகோதரன், அவனை விமர்சிக்க கூடாது, அவனை விமர்சிச்சா நீ கட்சி விட்டு போயிரு, கட்சி விட்டு போயிட்டு நானா பண்ணிக்க, என்ன பண்ணிக்க, நீ ராமதாஸ் ஐயாவை வந்து அண்ணன் திருமா எப்படி விமர்சிக்க மாட்டியோ அதே போல விஜய் விமர்சிக்க கூடாதுன்னு திட்டவட்டமான ஒரு கட்டளையா பிறப்பிச்சிருந்தார். ஆனா அதுக்கு பிறகு கோட்பாட்டு முரண் வர்றப்ப முதல்ல மாநாட்டு மேடையில பேசின செய்தி வந்து மாலையில அண்ணன் காது கெட்டது. அண்ணன் ஒரு ஒரு நிகழ்வுல இருக்கிறாங்க, பயணத்துல இருக்கிறப்ப நிகழ்வுல இருக்கிறப்ப முதல் கட்ட செய்தி திராவிடமும் தமிழ் தேசியம் கண்கள்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு செய்தி வருது. அது எப்படி ரெண்டும் ஒன்னா இருக்க முடியும், ஓ அது எப்படி ஒன்னா இருக்க முடியும்னு கேட்டுட்டு அது கருவாட்டு சாம்பார் அப்படின்னு முதற்கட்ட கருத்தை சொல்லிட்டு போறாங்க. அதுக்கு பிறகு முழு பேச்சை பாக்குறப்ப நிறைய அபத்தங்கள் இருக்கு. அது நாம் தமிழர் கட்சி நிறைய இடங்கள்ல வந்து எள்ளி நகையாடுறான்னு தெரியுது. அதுக்கு பிறகு அடுத்த நிகழ்வுங்கிறது தமிழ்நாடு நாள் பொதுக்கூட்டம் தான். அந்த பொதுக்கூட்டத்தை இது எல்லாத்துக்குமான எதிர்வினையை வந்து அண்ணன் சீமான் ஆட்டுறாங்க. அது கருத்தியல் ரீதியான ஒரு சண்டை தானே தனிப்பட்ட இயக்க ரீதியான வன்மம், காழ்ப்புணர்ச்சி, பகைமை இல்லை.
இப்படி இப்படி எடுத்துக்கலாம். அதாவது மாநாட்டுக்கு பிறகு வந்து விஜயோட உண்மை முகம், அதாவது விஜய் நம்ம கூட வருவாருன்னு சொல்லி திரு சீமான் அவர்கள் எதிர்பார்த்தாங்க, நாம் தமிழர் கட்சி வந்து எதிர்பார்த்துச்சு. மாநாட்டுக்கு பிறகு இவர் வரமாட்டாரு, நம்மளை வந்து நம்ப வச்சு ஏமாத்திட்டாரு விஜய்ங்கிற கோபம் கூட இருக்கலாம்.
இல்ல சொன்னேனே, அதாவது இந்த மாநாட்டுக்கு முன்பாகவே தனிச்சு போட்டி நான் அறிவிச்சிட்டேன். நாங்க தனிச்சு தான் போட்டி போட போறோம் அண்ணன் சீமான் அறிவிச்சு நூறுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல வேட்பாளர்களே முடிவு பண்ணிட்டாங்க. அவர் தனிச்சு போட்டின்னு முடிவு பண்ண பிறகுதான் அவர் விமர்சிக்க வேண்டாம், விஜயை விமர்சிக்க வேண்டாங்கிற இடத்துக்கு போறாரு. மாநாட்டுக்கு முதல் நாள் கேட்கிறப்ப கூட அந்த நிலைப்பாட்டோட தொடர்ச்சி என்ன சொல்றாருன்னா, ஆஹ் விஜயே என்ன விமர்சிச்சாலும் நான் விமர்சிக்க மாட்டேன் அப்படிங்கிறாரு. அப்ப வந்து அவர் வந்து ஒரு நல்ல நிர்வாகத்தை கொடுப்பேன், நல்ல ஆட்சியை கொடுப்பேன், மக்களுக்கான ஒரு நல்ல அரசியலை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி, நான் தான் உண்மையான மாற்று, நாம் தமிழர்லாம் மாற்று இல்லைன்னு சொன்னா கூட நான் கடந்தான் போயிருப்போம். ஆனா அவர் மறுபடியும் திராவிடமும் தமிழ் தேசியம் கண்கள் அப்படின்னு சொல்றப்ப, இவ்வளவு நாட்களா திராவிட மாயில இருந்த மக்களை வந்து இப்போதான் நம்ம தெளிவூட்டி கொண்டு வர்றோம், இளைஞர்கள்ட்ட வந்து ஒரு அரசியல் விழிப்புணர்வு ஏற்படுத்துறோம். இப்ப இவரோட திரைக்கவர்ச்சியை பயன்படுத்தி மறுபடியும் திராவிடத்தை கொண்டாந்து நிறுத்துவார் அப்படின்னா இந்த இந்த குழப்பவாதத்தை இனியும் அனுமதிக்க முடியாதுன்னு அப்ப உறவு முறையை கடந்து உறவு முறையை கடந்து தனிப்பட்ட நட்பை கடந்து தோழமையை கடந்து அது எல்லாத்தையும் கடந்து இந்த கருத்து முதல்ல வைக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுச்சு. அந்த கருத்து முதல்ல வச்சோம், அவ்வளவுதான்.
இப்ப சமீபத்துல இப்ப சமீபத்துல இப்ப அவரு மாநாட்டுல வந்து விமர்சனம் வச்சாரு.
மற்றபடி அவரை நம்பிக்கிட்டு நான் ஒருபோதும் இல்லையே.
ஆனா இப்ப சமீபத்துல தவெக நிர்வாகிகளே நேரடியா வந்து நாம் தமிழர் கட்சியும் ஆஹ் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களையும் நேரடியா வந்து தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்ல அது விமர்சனம் பண்ணட்டும்,
அது விஜயோட விஜயோட ஒப்புதல் இல்லாம அங்க நடக்குமா?
அது எனக்கு தெரியல. அது வந்து நம்ம அப்படின்னு சொல்ல முடியாது, அவங்க ஒப்புதல் இல்லாம நடக்குதுன்னு சொல்ல முடியாது. கட்டாயமா வந்து அவங்களோட ஒப்புதல் இருக்கும், அவங்களோட இது இருக்கும். அவங்க வந்து நாம் தமிழர் கட்சி போக சொல்லக்கூடாது, நாம் தமிழர் கட்சி போக சொல்லக்கூடாதுன்னு கடந்து போறாங்கன்னா அதை நான் எப்படி பார்க்கறேன்னா ஒரு பயத்தின் வெளிப்பாடு அப்படின்னு பார்க்குறேன். ஏன்னா நான் அம்பேத்கரை வந்து அமித்ஷா சொல்றாரு, நீங்க பகவான் பகவான் சொல்றதுக்கு அஹ் அம்பேத்கர் சொல்றதுக்கு பகவான் சொன்னா கூட சொர்க்கத்துல இடம் கிடைக்கும் அப்படின்னு பார்லிமெண்ட்டை பேசுறாரு. இந்தியா முழுக்க பேசுபொருளாகுது, இந்தியா முழுக்க பேசுபொருளாகுது. எதிர்கட்சிகள் போராட்டம் பண்ணுது, அம்பேத்கரை கொச்சப்படுத்திட்டாரு அமித்ஷா அப்படின்னு சொல்லிட்டு. விஜய் வந்து பேரை சொல்லலாம் கூட அமித்ஷாவை குறிப்பிட்டு வந்து கண்டனத்தை பதிவு பண்றாரு, எங்க கொள்கை வழிகாட்டியை எவ்வாறு இப்படி பேசலாம் அப்படின்னு. இப்ப பெரியார் குறித்தான விமர்சனம் வைக்கிறப்ப எல்லாரும் நிலைப்பாடு எடுத்தாங்க. என்ன நிலைப்பாடு எடுத்தாங்க அப்படின்னா, இது வந்து பெரியாரை வந்து இவங்க விமர்சனம் பண்றாங்க, ஏற்புடையது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திராவிட இயக்கங்கள் அத்தனை திராவிட இயக்கங்கள் இன்னும் சொல்ல போனா அதிமுக கோட்பாடு பேசாத அதிமுக வரைக்கும் அவங்க எதிர்வினையாட்டுறாங்க. அப்ப அவங்க கருத்தை சொல்றாங்க. இதுல தவெகவின் கருத்து என்ன? நாங்க வைக்கக்கூடிய கருத்துக்கள்ல ஆமா இந்த இடங்கள் எல்லாம் பெரியார் மீது விமர்சனம் இருக்கு, சறுக்கி இருக்காரு, பெரியார் வந்து தவறா இருந்திருக்காரு அப்படிங்கிறத ஏத்துக்கிறாங்களா? இல்ல இல்ல பெரியார் சரியானவர் அப்படின்னு சொல்றாங்களா? அப்ப ஒண்ணு இந்த பக்கம் நிக்கணும், இல்ல அந்த பக்கம் நிக்கணும். அவர் எதுவுமே சொல்லாம விஜய் அமைதியா இருக்காரு, வாயே திறக்கல. ஏன்னா வாயை திறந்து ஏதாவது பேசணும்னா நாம் தமிழர் தம்பிமார்கள் அண்ணன் சீமான் எல்லாரும் போட்டு பொழப்பாங்க அப்படிங்கிற பயம். அந்த பயத்தின் வெளிப்பாடாதான் அவரு இந்த பெரியார் குறித்தான விமர்சனங்களுக்கு வாய் திறக்கல.
இல்ல, பெரியார் குறித்து தவெக நிர்வாகிகள் விமர்சனத்துக்கு எதுவுமே பதில் சொல்லல. ஆனா பிரசாந்த் கிஷோர் குறித்து பேசுனதுக்கு வந்து ஏன் வந்து ரொம்ப வேகமா ரியாக்ட் பண்றாங்க?
என்னன்னு தெரியல. இன்னொரு கருத்துக்குன்னு சொல்றாங்க. அதாவது சம்பத்குமார் வந்து தவெகவோட தலைமை சொல்லி எல்லாம் பண்ணல, இவர் த-, தன்னிச்சையா பண்ணிட்டாரு, அது செய்தியா மாத்திட்டாங்கன்னு சொல்றாங்க.
லயலமணியும் பேசுறாரு. அவங்க அவங்க ஏன்னா அவங்கதான் நிர்வாகிகள் பேசுறது தானே.
ஆமா, தான் தோண்டித்தமா. ஆமாமா, அதுக்கு பிறகு அப்புறம் எல்லாரும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அது நமக்கு ஒன்றும் புரியல. ஏதாவது பெரியார் மீது இல்லாத பாசம் பிரசாந்த் கிஷோர் மேல என்ன வருதுன்னு நமக்கு புரியல. அதை அவங்க தான் விளக்கப்படுத்தணும். நமக்கு அதுல ஒண்ணும் இல்லை. நமக்கு வந்து இப்பயும் சொல்றோம், நமக்கு எதிரி வந்து விஜய் இல்லை. நம்ம உதிரியா தான் பார்க்கறோம். எந்தவித கோட்பாடும் இல்லாத, தெளிவான பார்வை இல்லாத, தீர்க்கமான வரையறை இல்லாத உதிரியா தான் பார்க்கற முடியும். ஒருபோதும் விஜய் எதிரி இல்லை. எங்களுக்கு எதிரி வந்து இங்க திராவிட கட்சிகள், அங்க தேசிய கட்சிகள், அவங்க தான் எதிரி. ஏன்னா கோட்பாடு தெளிவா இருக்கணும். கோட்பாடு தெளிவா இல்லை. கோட்பாடு என்னன்னு கேட்டா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆஹ் ஐந்து கொள்கை வழிகாட்டிகள், பெரியார், காமராசர், அம்பேத்கர், அஞ்சலை அம்மாள், வேலுநாச்சியாருங்கிறார். முதல்ல வேலுநாச்சியார் எடுத்துக்குவோம். வேலுநாச்சியார் என்ன கோட்பாட்டை வச்சாங்க, எந்த கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டாங்க? அவங்க வந்து அடிமை இந்தியாவுல, அடிமை இந்தியா கூட இல்லை, அன்னைக்கு அடிமை இந்தியா கூட இல்லை, அடிமை நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்ட ஒரு பேரரசி.
இந்திய விடுதலைக்காக போனாங்க.
அவங்க கோட்பாட்டை வைக்கவும் இல்லை, ஏற்கவும் இல்லை. அப்ப அவங்ககிட்ட என்ன கோட்பாடு எடுத்துக்க எடுத்துக்கிங்க நீங்க? ஒருவேளை வெள்ளை ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து சண்டை போடுறதுதான் கோட்பாடு, அதுவே கோட்பாடு அப்படின்னா, இந்த பக்கம் பெரியார் வந்து நாட்டு விடுதலைக்காக பாடுபடலையே, நாட்டோட விடுதலை திருநாளை வந்து கருப்பு நாள் வர்ணிச்சாரு. அப்புறம் வந்து காமராசர் கோட்பாடை வைக்கல, ஏற்றுக்கொண்டார், காந்திய கோட்பாடு. அஞ்சலை அம்மாள் கோட்பாடை வைக்கல, ஏற்றுக்கொண்டாங்க, காந்திய கோட்பாடு. காந்திய கோட்பாட்டுக்கும் பெரியார் கோட்பாட்டுக்கும் முற்றிலும் பொருந்தாது, நேரெதிராக இருக்கு.
அப்ப என்ன இருக்குது? சரி, அம்பேத்கர் கோட்பாடை ஏற்கிறீங்கன்னா உங்க மாநாட்டு மேடையில அறிவிக்கப்பட்ட கொள்கை முடிவுகள்ல சாதி ஒழிப்புங்கிற வார்த்தையே இல்லையே. தீண்டாமை ஒழிப்புங்கிறீங்க. தீண்டாமை ஏறக்குறைய ஒழிந்து விட்டது. தீண்டாமை ஏறக்குறைய ஒழிஞ்சிருச்சு. ஆனா சாதி இன்னும் இருக்கம் பெற்றிருக்கு. தீண்டாமையை ஒழிச்சா சாதி ஒழியாது, சாதி ஒழிச்சா தீண்டாமை ஒழிஞ்சிடும். அப்ப சாதி ஒழிப்பு அப்படிங்கிற வார்த்தையே இல்லையே. அப்ப என்ன கோட்பாடு? சமூக நீதி தான் கோட்பாடுனா பத்து விழுக்காடு பொருளாதார இடஒதுக்கீடு குறித்து தவெக நிலைப்பாடு என்ன, விஜயின் கருத்து என்ன? அருந்ததி சமூக மக்களுக்கான உள்ளிட்ட ஒதுக்கீடு குறித்து உங்க பார்வை என்ன, உங்க நிலைப்பாடு என்ன? எதுக்கும் ஆயத்திருக்கலையே. அப்ப என்ன கோட்பாடு இருக்கு? ஒரு கோட்பாடும் இல்லை. சரி, கோட்பாடு இல்லை, நிலைப்பாடு பேசுவோம். இப்ப இதுக்கு முடியுதே தமிழ்நாட்டுல வந்து மாற்றுன்னு பேசி அத்தனை கட்சிகளும், குறிப்பா நடிகர்களை வச்சுக்குவோம். இங்க விஜயகாந்த் வந்தார், ரெண்டாயிரத்தி நாலு காலகட்டத்துல விஜயகாந்த் வந்தார். விஜயகாந்த் வர்றப்ப திமுக அதிமுக சரிசம வர்ணிச்சாரு, விமர்சிச்சாரு. விமர்சிச்சது மட்டும் இல்லாம மக்களோடும் தெய்வத்தோடும் கூட்டணினார். ஆனா அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக போயிட்டார். கமலஹாசன் பதினெட்டுல வந்தார், இருபத்தி நாலுல இப்ப திமுக போயிட்டார். ஆனா வர்றப்ப இவங்க திமுக அதிமுக ஊழல் கட்சினாங்க, ரெண்டு மோசம்னாங்க, ரெண்டு பேருக்கும் மாற்றம் வரும்னாங்க. விஜயை பொறுத்த வரைக்கும் கட்சி உடைஞ்சு ஓராண்டாயிடுச்சு. திமுகவை அவர் நேரடியாக பேச சொன்னா கூட திமுக விமர்சிக்கிறாரு, புரிஞ்சுக்க முடியுது. அதிமுக குறித்து விஜயோட கருத்து என்ன, விஜயோட நிலைப்பாடு என்ன, ஏன் அதிமுக குறித்து இந்த ஓராண்டு காலமா வைத்திருக்கு? அப்ப அதிமுக கூட்டணிக்கு போறதுக்கு இவங்க முயற்சி பண்றாங்க அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது. இப்ப அதிமுக கூட்டணிக்கு போவீங்கன்னா இது எப்படி மண்ணுக்கான மக்களுக்கான அரசியலா இருக்கும்? நீங்க வாரிசு அரசியலை எதுக்குறீங்க அப்படின்னா காங்கிரஸ் நீங்க விமர்சிக்கணும். ஆனா காங்கிரஸோட கூட்டணி போடுவதற்கு இதே விஜய் விரும்புறாரு. ஊழல் எதுக்குறீங்கன்னா ஊழல்ல வந்து புறையோடி போன கட்சி தான் அதிமுக. இன்னும் சொல்ல போனா நீங்க கொண்டாடுற எம்ஜிஆர் கட்சியை எம்ஜிஆர் ஊழல் ஆட்சியை கொடுத்தவர் தான். கம்போடியாவில இருந்து அவரு கம்போடியா இல்ல பல் பல்கேரியா பல்கேரியால வந்து பல்கேரியா இருந்து அதை இறக்குமதி பண்றதுல ஊழல் பண்ணதா குற்றச்சாட்டு இருக்கு. அதே போல எரிசார ஏற்றுமதியில ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது. எம்ஜிஆர் ஆட்சி ஊழல் ஆட்சி தான், எதேச்சதிகார போக்கு ஆட்சி தான், அடக்குமுறை ஒடுக்குமுறை மூலமாக விளைந்த ஒரு ஆட்சி தான். அப்ப அது குறித்து உங்க பார்வை என்ன? தமிழ்நாடு ஊழல் அப்படின்னா நான்காண்டு கால திமுக ஆட்சி ஊழல் ஆட்சியா, இல்ல எடப்பாடி பழனிசாமி ஆட்சி ஊழல் ஆட்சியா, இல்ல ஜெயலலிதா ஆட்சி ஊழல் ஆட்சியா, கருணாநிதி ஆட்சி ஊழல் ஆட்சியா, ஐம்பது ஆண்டுகால திராவிட ஆட்சி ஊழல் ஆட்சி? எந்த கேள்விக்கும் எந்த பதிலும் இல்லை. அப்ப என்னன்னா மத்தவங்க எல்லாம் வர்றப்ப ஒரு பொது நோக்கத்துல வந்து அப்புறம் சமரசம் பண்ணிட்டாங்க. ஆனா அது வர்றப்பவே சந்தர்ப்பவாத நோக்கத்துல வர்றாரு. கட்சி மாநாட்டு மேடையில யாராவது கூட்டணி கொடுத்து அறிவிச்சாங்களா வரைக்கும்? கட்சி மாநாட்டு மேடையிலேயே கூட்டணி கொடுத்து அறிவிக்கிறாருன்னா அப்ப கூட்டணி கணக்கு இருக்கு. அவருக்கு என்னென்ன வாய்ப்பு இருக்கு அப்படின்னா தவெக தலைமையில ஒரு அணி அமைக்கிறது. அப்ப அணி அமைக்கிறது யாரு போவா? எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இருந்தவர், அவர் நிரூபிக்கப்பட்ட நிரூபிக்கப்பட்ட வாக்கு வங்கி கொண்டவர், அவர் தலைமையேற்றே போறதுக்கு ஆள் கிடையாது. அப்ப இங்க தவெக தலைமையேற்று போறதுக்கு கட்சிகள் குறைவு. இப்ப வரணும்னா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக, விடுதலை சிறுத்தை தான் வரணும். அவங்க ரெண்டாயிரத்தி பதினாறு விஜயகாந்த் தலைமையில போய் திரும்பி வந்த கதை அவங்களுக்கு ஞாபகம் இருக்கு, அதனால போக மாட்டாங்க. அப்ப தவெக தலைமையேற்று போக கட்சி இல்லை. இன்னொரு வாய்ப்பு என்னன்னா தவெக தனிச்சு போட்டிடணும். தனிச்சு போட்டிட்டு இங்க ஒரு அஞ்சு விழுக்காடு ஆறு விழுக்காடு வாக்களை பெற்றுட்டா கூட வெற்றி பெறனா விஜயோட பிம்ப சரிஞ்சிரும், இன்னொரு தேர்தலை எதிர்கொள்ள முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல தலையிடுவார். அப்ப அதுக்கு வாய்ப்பு குறைவுங்கிறப்ப அடுத்த வாய்ப்பு என்னன்னா ஆந்திராவில வந்து சந்திரபாபு நாயுடு தலைமையை வந்து பவன் கல்யாண் ஏற்று போனது போல எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏற்று போறது. அதுல கூட்டணி ஆட்சிங்கிறத வந்து இன்னும் வாய் திறக்கல, அதிமுக வாய் திறக்கல. அதிமுக ஆடு போறதுதான் பெரிதும் பெரு பெரிதும் விருப்பமா இருக்கு. இதுல ஆதவ அர்ஜுனா பொறுத்த வரைக்கும் அவர் மன்னராட்சி அப்படின்னு சொல்லி திமுக விமர்சனம் பண்றாரு. ஆனா இருபத்தி ஒண்ணுல இதே மன்னராட்சிக்கு தான் அவர் வேலை பார்த்தாரு. ஆனா இப்ப மன்னராட்சி விமர்சனம் பண்றாரு. அவருக்கு ஒரே நோக்கம் வந்து இங்க வந்து திமுக ஆட்சியை ஒழிச்சிடணும். அப்ப திமுக ஆட்சியை ஒழிச்சிடணும்னா தனிச்சு நின்னு ஒழிக்க முடியாதுன்னு தெரியும் அவர் அவரோட பார்வையின்படி. அப்ப வந்து அவரை அதிமுகவோட தவெக போறதான் விரும்புவார். அப்ப தவெக போறது விரும்புறதுனாலதான் இப்ப அதிமுக தவெக விமர்சிக்காம இருக்குன்னா புரிஞ்சுக்க முடியுது, நாளை கூட்டணிக்கு வரலாம், விமர்சிக்க வேண்டாம்னு நினைப்பாங்க. ஆனா தவெக எதுக்கு அதிமுக விமர்சிக்காம இருக்காங்க?
இல்ல, ஏன் நாம் தமிழர் விமர்சிக்கிறாங்க?
யாரு?
இல்ல தவெக தவெக மற்ற கட்சிகளோட நேரடியா இப்ப
நாம பெரிய பெரிய அளவுல விமர்சனம்னா பெரிய அளவுல ஒரு அறிவார்ந்த வாதமோ தர்க்க இது வர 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 அறிவார்ந்த வாதமோ தர்க்க ரீதியான ஒரு கருத்தாடலோ எதுவுமே இல்லை.
இப்ப மற்ற கட்சிகளை விட அவங்க அந்த அளவுக்கு விமர்சிச்சுக்கிறாங்க.
எல்லாருமே இன்னமும் தொண்டர்களா மாறல, ரசிக மன்றத்துல இருந்தாங்கல்ல அப்படி ரசிகர்களா இருக்காங்க. அப்ப அவங்க விமர்சனங்கிறது சொன்னார்ல, டீசன்ட் பாலிடிக்ஸ் டி ஃபாட்டாக்குனார்ல, அப்படிலாம் எதுவுமே இல்லை. டீசன்ட் பாலிடிக்ஸும் இல்லை, டி ஃபாட்டாக்கும் இல்லை, கருத்தியல் சார்ந்த பார்வை இல்லை, முழுக்க முழுக்க எதுவுமே தெரியாம அறவே காட்டுத்தனமா அந்த கட்சியோட செய்தி தொடர்பாளர் இருக்காங்கல்ல, ஒருத்தர் ரெண்டு பேரை தவிர்த்துட்டு ஒருத்தர் ரெண்டு பேர் அதை தவிர்த்துட்டு இப்ப எல்லாரும் பேசுறது எல்லாமே பக்குவமற்ற அந்த மொழி நடையே பக்குவமற்றதா இருக்கு. அதுல வந்து அண்ணன் ராஜமோகன் ராஜமோகன் இருக்கிறாங்க, அவர் கருத்து வைக்கிறப்ப ஓரளவு பக்குவமா வைக்கிறார். ஜெகதீஷ்னு ஒருத்தர் இருந்தார், அவர் பக்குவமா வைக்கிறார். இப்ப யாரு பேசுறதையும் பாக்குறப்ப ஒரு ஒரு அரசியல் முதிர்ச்சியோ ஒரு பக்குவமா எதுவுமே இல்லையே, யாருக்கும் பேசவே தெரியலையே.
இப்ப நீங்க இல்ல நாம் தமிழர் கட்சி இதுல முக்கியமான விஷயம் என்ன கேக்குறாங்கன்னா, நீங்க நீங்க எல்லாருமே கேக்குறீங்க, ஆஹ் விஜய் வந்து தைரியமா இருந்தா பிரஸ் மீட் எதிர்கொள்ளட்டும், நிருபர்களை எதிர்கொள்ளட்டும் அப்படிங்கிறீங்க. ஆஹ் அப்படி எதிர்கொண்டு விஜய் அவர்கள் பேசிட்டாருன்னா?
சர்க்கார் படத்தை நடக்கும், மெர்சல் படத்தை நடக்கும், கத்தி படத்தை நடக்கும்.
இல்ல வெளியில வரமாட்டாரு, வெளியில வந்து பேச மாட்டாருன்னு சொன்னாங்க. பரந்தூர்ல வந்து பேசினார்ல.
பரந்தூர்ல இருந்து வந்து பேசினாரு. ஏற்கனவே தயாரிக்கப்பட்ட அந்த பேச்சு பேச்சை வந்து அவர் உள்வாங்கி கொண்டு பேசுறாரு. ஒன்றும் பிழை கூட இல்லை வச்சுங்களேன். அப்புறம் வந்து அவர் கட்சி மாநாட்டுல போட்ட தீர்மானத்தையே அவர் துண்டிச்சிட்ட பார்த்து படிக்கிறார். அதுவுமே நான் பெரிய குற்றமா நம்ம சொல்லல. என்னன்னா இந்த மாநாட்டு மேடையில பேசிய பேச்சா இருக்கட்டும், விகடன் மேடையில பேசியதா இருக்கட்டும், பரந்தூர் அந்த களத்துல பேசியதா இருக்கட்டும், இந்த பேச்சு எல்லாமே முன்கூட்டியே தயாரிக்கப்பட்டு கொடுக்கப்பட்டதுதான். தயாரிச்சு கொடுக்கப்பட்ட பேச்சை உள்வாங்கி பேசுறப்ப மாநாட்டு மேடையில அம்பேத்கர் குறித்து என்ன சொல்றாருன்னா, சாதிய ஆதிக்கத்தை நிலைநிறுத்த போராடியவர் அம்பேத்கர் பேசுறாரு. சாதிய ஆதிக்கத்தை எதிர்த்து போராடியவர் அம்பேத்கர், நிலைநிறுத்த போராடியவர் அம்பேத்கர்னு அவர் உளறிட்டார்.
ஆமா,
தன்னை அறியாம இந்த பேசிட்டார். ஏன்னா அவர் மண்டைக்குள்ள இல்ல, அவர் மனப்பாடம் பண்ண அந்த அளவுக்கு வந்துருச்சு. அப்படி இருக்கப்ப பத்திரிகையாளர் சந்திப்புனா எதிர்கொள்ளணும், எதிர்கொண்டு கேள்விகளுக்கு முகம் கொடுத்து பதில் சொல்லணும். அப்பதான் ஒரு தலைவரான்னு தெரியும். ஆனா என்னன்னா கேள்வி கேட்டா என்ன பதில் சொல்லுவாரு? பெரியாரோட கடவுள் மறுப்பை வந்து நீங்க கடவுள் மறுப்பை வந்து மறுக்கிறீங்க, மத்த எல்லாத்தையும் ஏத்துக்க சொல்றீங்க. பெரியார் வந்து கடவுள் மறுப்புங்கிற ஒண்ணை வச்சதே சாதி ஒழிப்புக்காக தான். சாதியோட வேர் சாஸ்திரம், சாஸ்திரத்தோட மூலம் கடவுள். அப்ப கடவுளை ஒழிச்சா சாதியை ஒழிச்சிடலாம்னு அவர் கணக்கு போட்டு சாதி ஒழிப்புங்கிற ஒண்ணை வச்சாரு. அப்ப நீங்க கடவுள் மறுப்பு கொள்கையை கைவிட்டா எப்படி சாதி ஒழிப்பீங்க? அம்பேத்கர் வந்து கடவுள் மறுப்பை வைக்கலனா கூட மத மாற்றத்தை சொன்னாரு. மதம் மாறி போயிட்டோம்னா அந்த சாதியை தீண்டாம இருக்காது, நான் இந்துவா பிறந்துட்டேன் இந்துவா இறக்க மாட்டேன்னாரு. அப்ப உங்கள்கிட்ட சாதியை ஒழிக்க என்ன பார்வை இருக்கு அப்படின்னு கேட்டா என்ன பதில் சொல்லுவாரு? அதே போல பெரியாரோட இந்த கடவுள் மறுப்பு கொள்கையை நீங்க ஏத்துக்க மாட்டேன், மத்த எல்லாத்தையும் ஏத்துக்குவேன்னு சொல்றீங்கன்னா மத்த பாக்கி எல்லாத்தையும் ஏத்துக்கிறீங்களா? பெரியாரை பொறுத்த வரைக்கும் சுதந்திர நாளை கருப்பு நாள்னு வர்ணிச்சாரு. அவர் வந்து தமிழ் மொழியை வந்து காட்டுமிராண்டி மொழி, தமிழ் பைத்தியம், தமிழ் சனி என்னாரு. அதே போல எனக்கு தேச அபிமானம் இல்ல, மொழி அபிமானம் இல்ல, நாட்டு அபிமானம் இல்ல, இருக்கிற ஒரே அபிமானம் மனிதாபிமானம்னாரு. தமிழ் தாய் என்ன பண்ணாரு? தமிழ் தாய் வந்து மூவாயிரம் ஆண்டுகளா வந்து உன்னை படிக்க வச்சாலும் கேட்டாரு. இந்த கருத்துக்களை உடன்படுறீங்களா? இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க? அவர் வந்து திராவிட நாடு கேட்டாரு, தனித்தமிழ்நாடு கேட்டாரு. இந்த கருத்தை உடன்படுறீங்களா? பெரியாரை பொறுத்த வரைக்கும் கம்யூனிஸ்ட்களை இவ்வாறு சாடினாரு, இவங்களை அப்படி பேசினாருன்னு சொன்னா இது குறித்தான உங்க பார்வை என்னன்னு கேட்டா திணறிடுவார், வாயே வராது. எண்பதுகள்ல ராஜமன்னார் குழு அமைச்சாங்க, ராஜமன்னார் குழுவோட பரிந்துரைகள் தெரியுமா அப்படின்னு கேட்டா மத்திய அரசோட அதிகாரம் என்ன, மாநில அரசோட அதிகாரம் என்ன அப்படின்னு கேட்டா வாயே திறக்க முடியாது.
ஆனா அப்படி இருந்தும் விஜய்க்கு வந்து ஒரு மக்கள் மதி மக்கள் மன்றத்துல ஒரு பெரிய ஒரு ஒரு
அதாவது திரை வந்து திரைக்குள்ள வந்து ஒரு பெரிய, அதாவது நாலு தொலைக்காட்சியில உட்காந்து விவாதத்துல பங்கேற்று நம்ம பேசுறோம். நம்மளை பொதுமக்கள் பாக்குறப்ப தொலைக்காட்சியில பேசுறீங்கல்ல அப்படின்னு நம்மளை அதை பெருமிப்பா பாக்குறப்ப முப்பது ஆண்டா திரைப்படத்தை நடிச்சு ஒரு புகழ்பெற்ற நடிகனா இருக்காரு. அந்த நடிகருக்கான இருப்பும் அந்த நடிகருக்கான கவர்ச்சியும் இருக்கும். அவர் ஒரு நடிகர், தலை சிறந்த நடிகர் தான், மாற்று கருத்து. தலை சிறந்த நடிகர்னா மக்களை மகிழ்விக்கக்கூடிய ஒரு நடிகர். அந்த அடிப்படையில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா ஒரு தலைவன் ஆயிட்டாரா மக்களை போய் களத்துல போய் பார்க்கணுங்க. களத்துக்கு போக மாட்டேங்கிறாரு.
பரந்தூர் போனார்ல,
பரந்தூர் போனாரு, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்துக்கு போனாரு, வேற அரிட்டாப்பட்டி போனாரா, வேங்கவேல் போனாரா?
ம். அட்டாப்பட்டி போகல. அதுக்கு முன்னாடி தூத்துக்குடி இதுக்கு போனாரு.
ஒத்துக்கூட எல்லாருமே போனாங்க.
ம்.
அதெல்லாம் தார்மீக கடமை. நீங்க ஒரு தலைவரா மாறின பிறகு இந்த போராட்ட களங்கள்ல போய் நின்று அவங்கள்ட்ட நீங்க ஆதரவு கரம் நீட்டணும். நான் உங்களுக்காக நிப்பேன்னு சொல்லணும். அதே போல மக்கள் பாடுபடுறாங்களா, பாடுபட்ட களத்துல இருந்து போய் உதவி பண்ணணும், எல்லாத்தையும் பண்ணணும். நான் பேசவே மாட்டேன், வாய் திறக்கவே மாட்டேன், அறிக்கை மட்டும் கொடுத்துட்டு உட்காந்துக்குவேன்னா இந்த அரசியலை வந்து கமலஹாசன் வந்தப்ப எலைட் பாலிடிக்ஸ்னாங்க, ஒரு மேட்டுக்குடி அரசியல் பண்றாருன்னாங்க. கமலஹாசனே பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கு விஜய் பண்றது, அவ்வளவு மோசமா இருக்கு. மத்தவங்களாம் வருவாங்க, வந்த வந்தப்ப வர்றப்ப வந்து அவ்வளவு வேகமா இருக்கும், சூடு பிடிக்கும், ஒரு காலகட்டத்துக்கு பிறகு மந்தமாயிருவாங்க.
வர்றப்பவே மந்தமா இருக்கு. அப்ப இன்னைக்கு வந்து ஒரு ஆளுங்கட்சி இல்லை, ஒரு ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ இல்லை, கட்சி தொடங்கியிருக்காரு. இந்த தொடக்க நிலையிலே மக்களை சந்திக்க இவ்வளவு தயங்குறாரு அப்படின்னா, ஒருவேளை ஒரு வாதத்துக்கு வச்சுக்கோமே, கற்பனைக்கு வச்சுக்கோமே, இவர் ஆளுங்கட்சி ஆயிட்டாருன்னா மக்களை எந்த அளவு சந்திப்பாரு? மன்னராட்சி காலத்தை கூட மன்னர்கள் வந்து நகர்வலம் வந்தான், நகர்வலம் வந்து மக்கள் குறை கேட்டான் மார்வேடம் போட்டுக்கிட்டு. ஆனா மக்களாட்சியில நீ மக்களை சந்திக்கணும். மக்களே சந்திக்க மாட்டேன், கொள்கையும் பேச மாட்டேன், பத்திரிகையாளரும் சந்திக்க மாட்டேன்னா நரேந்திர மோடி பத்திரிகையாளரை பார்க்கல, கடந்த பத்து ஆண்டா பார்க்கல. அது பெரிய விமர்சனமாவே வைக்கப்படுது. வெளிநாட்டுக்கு போறாரு, வெளிநாட்டுக்கு போறப்ப ஒரு பத்திரிகையாளர் வந்து ஒளிவாங்கி நீட்டிடுறாரு, உடனே அதிர்ச்சி ஆகி ஓ my காடுங்கிறாரு. அதே போல இவரும் பத்திரிகையாளர் சந்திக்காம தப்பிக்கிறார். ஏன்னா இந்த பிரசாந்த் கிஷோர், ஆதவ் அர்ஜுனா, அந்த பக்கம் இப்ப வந்து ஜான் ஆரோக்கியசாமி, இவங்க எல்லாரையும் வச்சுக்கிட்டு ஒரு பிம்பத்தை கட்டமைக்க வைக்கிறாங்கல்ல, விஜய் வந்து அப்படிப்பட்ட தலைவர் அப்படின்னு. ஒரே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு விஜய் தாங்க மாட்டாரு, அந்த பிம்பம் வந்து உடஞ்சி நோங்கிரும். சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தைக்கும் சொல்லும் அப்படின்னு இதே தமிழ்நாட்டுல பேசப்பட்டுச்சு.
ஆமா,
ஆனா அதே ரஜினிகாந்த் வந்து அரசியல்ல தவறான நிலைப்பாடு எடுத்த பிறகு இல்ல, அதுக்கு முன்னாடி அந்த அந்த பத்திரிகை சந்திப்புக்கு முன்னாடி அன்னைக்கு காலையில தூத்துக்குடியில பார்க்க போறப்ப எந்த தமிழ்நாட்டுல முப்பது ஆண்டுக்கு முன்னாடி சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தைன்னு சொல்லணும்னு பாட்டு பாட படிச்சோம், அதே தமிழ்நாட்டுல ரஜினிகாந்தை பார்த்து ஒரு இளைஞன் கேட்டான், நீங்க யாரு, எங்க இருந்து வரீங்க அப்படின்னு.
பிரஸ் மீட்ல தான் அவர் மாட்டணும். ம்.
அமித்ஷா வீட்டுக்கு வர்றாரு, ரஜினிகாந்த் வீட்டுக்கு. ரஜினிகாந்த் வீட்டுக்கு வந்து மோடி வர்றாரு. ஆனா இவன் பார்க்க போற ஒரு சாதாரண இளைஞன் கேட்டா, நீங்க யாரு, எங்க இருந்து வரீங்க அப்படின்னு. ஒரு பேர் அவமானம். அந்த அவமானம் தாங்க முடியாம தான் அவர் வந்து இங்க பத்திரிகையாளர் மன்றத்துல வந்து பத்திரிகையாளர் மோடி வந்து சீர்னாரு. அதுக்கு பிறகு அந்த படமே, அந்த காணா படமே ஓடாம போனதுக்கு காரணம் அதுதான். அப்ப ரஜினிகாந்த் புகழ்பெற்ற நடிகர் வந்து அரசியல் நிலைப்பாட்டை தவறா எடுத்ததால அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து ஆஹ் இங்க போராட்டம் போராட்டம் போனா நாடு சுடுகாடா மாடுங்கிற அந்த கருத்து வந்து ரஜினிகாந்த் மீது ஒரு வெறுப்புணர்ச்சி ஏற்படுத்திருச்சு. இப்ப விஜய் விஜய் ரசிகர்கள்னா அஜித் ரசிகர்களுக்கு விஜயை பிடிக்காது, அஜித் ரசிகர்கள்னா விஜய் ரசிகர்களுக்கு பிடிக்காது, இப்படி இருந்துச்சு.
ம்.
ஆனா ரஜினியை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் பிடிக்குங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனா ஒரு அரசியல்ங்கிற ஒரு பார்வை வந்த பிறகுதான் பல பேர் ரஜினிகாந்துக்கு வெறுப்பாளர்களாக மாறி போனாங்க. அப்ப இங்க விஜய் வந்து இதுல ஆழம் போட கால் வைக்கணும். அது தெரியாம வெறுமனே இவங்க ஜான் ஆரோக்கியசாமி, இவங்க பிரசாந்த் கிஷோர், ஆதவ் அர்ஜுனா, அப்ப புஸ்ஸி ஆனந்த், இவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு கற்பனை உலகத்துல வாழ்வார்னா நம்ம எம்ஜிஆர் போலன்னா எம்ஜிஆரும் சாதாரணமா அப்படி வரல. எம்ஜிஆர் வந்து முதல்ல காங்கிரஸ்ல இருந்து அண்ணாவின் கோட்பாடு இருக்கப்பட்டு திமுகவுக்கு வந்து திமுகவுல பரப்புரை செஞ்சு அப்புறம் திமுகவுல எம்எல்சி சட்டமன்ற மேல உறுப்பினராகி சட்டமன்ற உறுப்பினராகி மறுபடியும் சட்டமன்ற உறுப்பினராகி சிறுசேமிப்பு துணைத்தலைவராகி மொழிப்போர்ல பங்கு கொண்டு அன்னைக்கு நான்சென்ஸ்னு வர்ணிச்ச நேருவுக்கு கருப்பு கொடியாட்டி எஸ்எஸ்ஆர் எம்ஜிஆர் சிறைக்கு போய் சாதாரண வகுப்புல இருந்து அப்புறம் திமுகவோட பொருளாளராகி பொருளாளர் ஆகிறப்ப பொருளாளர் ஆகிறப்ப அங்க முரண்பாடு ஏற்பட்டு திமுக வந்து விலக்கப்பட்டு அதிமுகங்கிற கட்சியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல வந்து தொடங்குறப்ப இருபது ஆண்டு கால அரசியல் அனுபவம். அத்தோடு திமுகவை சேர்ந்த அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடிய மாவட்ட செயலர்கள், அந்த மாவட்ட செயலர்களை கொண்டுதான் அவர் கட்சி ஆரம்பிக்கிறார். வெறுமனே தொண்டர்கள் இல்ல, மாவட்ட செயலர்கள் இருக்கவங்க கட்சி ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல ஆரம்பிச்சு எழுபத்தி ஏழுல ஆட்சி பிடிக்கிறது. எம்ஜிஆர் ரெண்டு முறை தொடர்ந்து ஆட்சி பிடிச்சாங்கிறாங்கல்ல, ஒரு முறை கூட நூத்தி எண்பது தொகுதியை தாண்டல.
ஜெயலலிதாவே தாண்டிருக்காங்க, இருநூறு தொகுதியை தாண்டிருக்காங்க. ஜெயலலிதா மேல ரெண்டு முறைக்கு மேல தாண்டிருக்காங்க. ஒரு முறை கூட நூத்தி ஐம்பது தாண்ட முடியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஆட்சி பிடிச்ச எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பார்லமெண்ட் தேர்தலில் நாற்பது இடங்கள்ல முப்பத்தெட்டு இடத்துல தோத்து போனார். ஏன்னா இடஒதுக்கீட்டுக்கு வந்து அளவுகோலா வந்து பொருளாதாரத்தை வைக்கணும் அப்படின்னு ஒரு முடிவை வைக்கிறப்ப அந்த முடிவின் தாக்கமாக தோத்து போறார். தோத்த பிறகு அந்த நிலைப்பாட்டிலையும் பின்வாங்கிக்கிட்டு முப்பத்தொன்பது விழுக்காடா இருந்த இடஒதுக்கீட்டை ஐம்பது விழுக்காடா உயர்த்தார். அப்ப எம்ஜிஆர் அடிபட்டு இருக்காருங்க. அப்ப நீங்களே ஏமாத்துறோம், விஜய் ஏமாத்துறோம்.
இப்ப விஜய் எல்லாம் காணாம போயிறாருங்க.
நீங்க இன்னும் வரணும், இன்னும் வரணும், வளரணும், இன்னும் பேசணும். உங்களுக்கு ஊடகம் வந்து ஒரு வெளிச்சத்தை கொடுத்துட்டு இருக்குது. நீங்க என்ன பண்ணாலும் செய்தி, என்ன பண்ணாலும் விவாதம், என்ன பண்ணாலும் இங்க அது பேசுபொருளா இருக்கும்னா இந்த இந்த வெளிச்சம் இருக்குல்ல, இந்த வெளிச்சத்துல தவெக வண்டி ஓடுது.
இல்ல, இந்த வெளிச்சம் வந்து நாம் தமிழரோட வெளிச்சத்தை வந்து காணாம அடிக்கிறதா தவெகவோட வெளிச்சம் பாக்கப்படுதா?
நாம் தமிழர் கட்சிக்கு அவ்வளவு வெளிச்சம் கொடுக்கப்பட்டது இல்லை. இந்த பதினஞ்சு நாள் பெரியார் விமர்சனம் பண்ணப்ப எப்பயும் இல்லாத மாதிரி அது நேர்மறையா இல்லை எதிர்மறையா நாம் தமிழர் கட்சி குறித்து பேசுபொருளாக்குனாங்க. மற்றபடி பதினஞ்சு ஆண்டு காலத்துல வெளிச்சம் கொடுக்கப்பட்டதில்லை. ஆனா நடிகர்கள்னு வந்தா யாருக்கும் இந்த வெளிச்சம் உண்டு. ரஜினிகாந்த் கட்சி தொடங்குவதற்கு முன்பாகவே வெளிச்சம். கமலஹாசன் கட்சி தொடங்குறப்ப அவர் வீட்டுல இருந்து மேடை வரைக்கும் பின்னாடியே கேமரா போகுது, எல்லாமே நேரடியா பதிவு செய்யப்படுது. அதே போல விஜய்க்கு வெளிச்சம். அஞ்சு நாள் விவாதம், அஞ்சு நாள் ஒரு மாநாடுன்னு அறிவிச்ச பிறகு அஞ்சு நாள் தொடர்ச்சியா விவாதம், காலையில இருந்து மாலை வரைக்கும் அதான் செய்தி. நாம் தமிழர் கட்சிக்கு இவ்வளவு வெளிச்சம் கிடைக்கப்பட்டது இல்லையே.
ஆஹ் இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக செலவிட்டு மிக்க மிக்க நன்றி.